ஓம் கம் கணபதே நமக. ஓம் குருவே நமக. பல தலைமுறைகளுக்கு சொத்துக்களை சேர்த்து யாராலும் தடுக்க முடியாத அசுர வளர்ச்சியை பெற்று அதிரடி சரவெடியாய் விஸ்வரூப வெற்றியை பெற்று வாழ்வாங்கு வாழ்ந்து கோடிகளை குவிக்கப் போகும் சிம்மராசி நேயர்களே, சிம்ம லக்ன நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற மிக முக்கியமான பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லா சிம்ம ராசிக்காரர்களும் சரி, எல்லா சிம்ம லக்னக்காரர்களும் சரி, தை மாதம் பதினஞ்சாம் தேதி வருகின்ற அந்த சங்கடகர சதுர்த்தி வந்து குபேர சங்கடகர சதுர்த்தின்னு சொல்லுவாங்க. எதுக்குன்னா அந்த தை மாசத்துல வர சங்கடகர சதுர்த்திக்கு பேர் குபேர சங்கடகர சதுர்த்தி. எதுக்குன்னா தை பிறந்தால் வழி பிறக்குன்ற மாதிரி இந்த தை மாசத்துல வர இந்த சங்கடகர சதுர்த்திக்கு பேர் குபேர சங்கடகர சதுர்த்தி. இந்த வழிபாட்டை யார் யாரெல்லாம் பண்றாங்களோ அவங்களுடைய வளர்ச்சி குபேரனுக்கு நிகராக இருக்கும். அந்த அளவுக்கு வாழ்க்கையில இந்த சங்கடகர சதுர்த்தி வழிபாட்டை நீங்கள் வழிபட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் இருள் நீங்கி ஒளி பிறக்கும், துன்பங்கள் நீங்கி இன்பங்கள் பிறக்கும், அதேமாதிரி நோய் நீங்கி ஆரோக்கியம் பிறக்கும், கடன் நீங்கி செல்வம் பிறக்கும், வறுமை நீங்கி கோடீஸ்வர யோகம் பிறக்கும். அப்படிப்பட்ட அனைத்து விதத்திலையும் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய கோடீஸ்வர யோகத்தை, மிகப்பெரிய மேன்மையை, மிகப்பெரிய அசுர வளர்ச்சியை தரக்கூடிய வழிபாடு தான் இந்த சங்கடகர சதுர்த்தி வழிபாடு. இதை பற்றி தான் எண்ணிய பதிவில் நம்ம தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க இருக்கிறோம். பொதுவாகவே சிம்ம ராசிக்காரங்க வந்து ஒரு முக்கியமான விஷயத்த நீங்கள் மறக்கக்கூடாது. நீங்கள் வந்து ஒரு அதிர்ஷ்டசாலிகள், அதிர்ஷ்டசாலிகள், அதிர்ஷ்டமான ராசி தான் சிம்ம ராசி. சிம்ம ராசிக்காரங்க வந்து இந்த பன்னெண்டு ராசியிலே நம்பர் ஒன் அதிர்ஷ்டமான ராசி யாருன்னா சிம்ம ராசிக்காரங்க தான். அதாவது என்னுடைய அனுபவத்தில் என் கூட படித்த ஒரு பையன், காலேஜில் நான் படிக்கும்போது நாலு வருஷம் படிக்கிறேன். நாலு வருஷத்தில் ப்ராக்டிக்கல் எக்ஸாம்னு ஒன்று இருக்கும். அதாவது செய்முறை வகுப்பு, அது அது ப்ராக்டிக்கல்னு சொல்லுவோம். அதில் வந்து பன்னெண்டு எக்ஸ்பெரிமெண்ட் இருக்கும், பன்னெண்டு தலைப்பு இருக்கும். பன்னெண்டு தலைப்பில் ஏதோ ஒன்று தான் படிப்பான் அவன். அது முதல் தலைப்பை மட்டும்தான் படிப்பான். சிம்மராசிக்கார பையன், என் ஃப்ரெண்டு அவன். அந்த நாலு வருஷத்துலேயுமே அதாவது கிட்டத்தட்ட வந்து ஒரு இருபது எக்ஸ்பெரிமெண்ட்டாவது வந்திருக்கும், இருபது செய்முறை வகுப்பாக வந்திருக்கும். இருபதுலேயுமே அந்த அவன் எது படிச்சுட்டு போகிறானோ அதுதான் வந்தது. எதுக்கு சொல்கிறேன்னா, அப்படி அவன் வந்து ஒரு அதிர்ஷ்டமானவன். அதாவது இந்த ராசியால் சொல்கிறான். எதுக்குன்னா அந்த அளவுக்கு நீங்கள் வந்து கொஞ்சம் எஃபோர்ட் போட்டால் போதும், கொஞ்சம் முயற்சி பண்ண போதும், அது மிகப்பெரிய லெவலில் ஒன்று உங்களை கொண்டு போகும். சரிங்களா? சும்மா ஏதோ ஒரு ஒரு கம்பெனியில் நீ ஜாயின் பண்ணால் போதும், அது வந்து அடுத்தடுத்த லெவலுக்கு உங்களை வந்து பதவியை இந்த ராசியுடைய வலிமை வந்து உங்களை எடுத்துக்கிட்டு போகும். தெரிஞ்சோ தெரியாமல் ஒரு சின்ன தவறு பண்ணுறீங்களா வச்சுக்கலாம், அந்த ராசியை உங்களை காப்பாற்றும். சில பேர் வந்து பெரிய பெரிய அரசியல்வாதிங்க, பெரிய பெரிய ஆட்கள்லாம் தெரிஞ்சே ஏகப்பட்ட ஊழல் இதெல்லாம் பண்ணிட்டு இந்த ராசியோடைய வலிமையால் அவங்க வந்து காப்பாற்றப்பட்டு இருக்காங்க. அவங்களுக்கு எந்த தண்டனையும் கிடைக்கல. எதுக்கு சொல்றேன்னா, அப்படிப்பட்ட ஒரு அதிர்ஷ்டமான ராசி சிம்ம ராசி.
சிம்ம ராசிக்காரங்களும் சரி, சிம்ம லக்னக்காரங்களும் சரி, அவசியம் வழிபட வேண்டிய ஒரு வழிபாடு தான் இந்த சங்கடகர சதுர்த்தி வழிபாடு. அதுவும் இந்த தை மாசத்துல வர வழிபாடு வந்து ரொம்ப விசேஷம். இந்த வழிபாட்டை நீங்கள் பண்ணீங்கன்னா உங்களுடைய ஸ்டேட்டஸ் வந்து குபேர அளவுக்கு நீங்கள் செல்வந்தராக மாறுவீங்க, மிகப்பெரிய கோடீஸ்வரனாக மாறுவீங்க. அதாவது எல்லாரும் திரும்பி பார்க்குற அளவுக்கு, என்ன அது சாதா ஆளாக தானே இருந்தான், எப்படி இந்த அளவுக்கு வந்து பெரிய ஆளாக வளர்ந்தான் அப்படின்னு எல்லாராலையும் திரும்பி பார்க்கக்கூடிய, எல்லாராலையும் ஆச்சரியப்பட வைக்கக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய வழிபாடு தான் இந்த சங்கடகர சதுர்த்தி வழிபாடு. என்னோட அனுபவத்தில், என் அனுபவத்தில் ஒரு நாள் நான் வந்து விநாயகர் கோயிலுக்கு போயிட்டுருக்கேன். அதான் போயிட்டு விநாயகர் கோயிலில் இருக்கேன். அப்போ வந்து ஒருத்தர் வந்து அர்ச்சனை பண்ணுறதுக்காக வந்தார். அதாவது கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி வயசு பையன் அவர். இது ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னால் நடந்த ஒரு நிகழ்வு இது. அவர் வந்து அந்த பூசாரிகிட்ட கொடுத்து அர்ச்சனை பண்ணார். அர்ச்சனை பண்ண சொல்லிவிட்டு அவரே சொன்னார், ஆக்சுவலாக நான் ஒரு ஒரு பத்து நாளைக்கு முன்னால் நான் வந்தேன். நான் இங்கே வந்து அந்த சங்கடகர சதுர்த்தி அந்த வழிபாடு நடந்துட்டு இருந்தது. சரி கலந்துட்டு போகலான்ட்டு வந்து நான் வேண்டிக்கிட்டு போனேன். அந்த மாதிரி எனக்கு வேலை கிடைக்கணுன்ட்டு. எனக்கு பெரிய சாஃப்ட்வேர் கம்பெனியில் வேலை கிடைச்சிருக்கு, நாற்பத்தஞ்சாயிரரூவா சம்பளம். இதுக்கு முன்னால் எந்த கம்பெனிலையுமே என்னை கூப்பிடலை. நான் வேண்டிக்கிட்டு போனால் அதே மாதிரியே கிடைச்சிது. அதுவும் வந்து ரொம்ப ஒரு பெரிய கம்பெனி இது. எதுக்குன்னா யாராக இருந்தாலும் கஷ்டத்தில் இருக்கும்போது தான் இறைவனை நினைப்பாங்க. அந்த மாதிரி அவர் ஒரு வேலை கிடைக்காத விரக்தியில் இருக்கும்போது வந்து வேண்டிக்கிட்டு போயிருக்காரு, உடனே கிடைச்சிட்டு. எதுக்கு சொல்கிறேன்னா, கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும், சரிங்களா? எடுத்த காரியம் வெற்றியில் முடியும். வெற்றியை கொடுக்கக்கூடிய வழிபாடு தான் சங்கடகர சதுர்த்தி வழிபாடு. பல தடைகள் தான் ஒருத்தவங்களுடைய வா வளர்ச்சியில் அது வந்து ஜெயிக்க முடியலைன்னா பல தடைகள் வந்து அதை சூழ்ந்துக்கிட்டு தான் அதை வந்து ஜெயிக்க முடியாமல் ஒரு விஷயத்த மாற்றுறது. ஆனால் இந்த சங்கடகர சதுர்த்தி வழிபாட்டை நீங்கள் பண்ணும்போது அந்த தடைகள் எல்லாமே விலகும். அப்போ வெற்றி வந்து உங்களை நோக்கி வரும். இந்த வழிபாட்டை எப்படி பண்ணணுன்றதை இப்போ நான் சொல்கிறேன். அதாவது இது எப்பயுமே சாயங்கால நேரத்தில் தான் நடக்கும். நீங்கள் விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு நீங்கள் முடிஞ்சால் ஒரு பதினோரு தேங்காயை வாங்கி அதை வந்து சணலால் கோர்த்து மட்டை உரிக்காமல் தேங்காயாக இருக்கணும். அதாவது மேல் மட்டை மட்டும் உரிச்சிருப்பாங்க, உள்ளே பஞ்சு மாதிரி இருக்கும் இல்லைங்களா, அது அப்படியே தான் இருக்கணும். அந்த மட்டை உரிக்காத தேங்காயை நீங்கள் எடுத்து, அதாவது வாங்கி வந்து ஒரு பதினோரு தேங்காய் சணலில் கோர்த்து விநாயகருக்கு மாலையை சாத்தலாம். அதாவது முதல் வழிபாடு இப்படி பண்ணுறது ரொம்ப விசேஷம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அப்படியே நடக்கும். எவ்வளோ எவ்வளோ பெரிய பணக்காரங்களாம் என்ன வேணாலும் அவங்களால நினச்சி சாதிக்க முடியும். அவங்களால ஒரு திருமணம் பண்ண முடியாது. அப்படிப்பட்ட வயசாகி ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வயசான பெரிய பெரிய பணக்காரர்கள்லாம் இந்த மாதிரி தேங்காய் மாலை சாத்தி வழிபட்டு இந்த சங்கடகர சதுர்த்தி வழிபாட்டை அவங்க வந்து வழிபட்டு பெரிய லெவலில் இன்றைக்கி வந்து சந்தோஷமாக வாழ்ந்துன்னு இருக்காங்க. திருமணம் பண்ணி குழந்தை குட்டியோட நல்லா இருக்காங்க. அதாவது இருக்கிற தடையிலே வந்து திருமண தடைன்றது வந்து ஒரு பெரிய தடை. அந்த சங்கடகர சதுர்த்தி வழிபாட்டை பண்ணும்போது அந்த திருமண தடைகள் எல்லாமே நீங்கும். அதாவது நினைக்கலாம் பணம் தானே முக்கியன்ட்டு. பணம் ஓகே தாங்க, பணத்தை வச்சு மட்டும் என்னத்தை பண்ண முடியும்? பணம் ஓகே, அதாவது வாழ்க்கையில் முக்கியம்தான் பணம். ஆனால் எத்தனையோ பெரிய பெரிய பணக்காரர்கள் திருமணமாகாமல் எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு தெரியுங்களா? அப்படிப்பட்டவங்களுக்கெல்லாம் அவங்களுக்கு திருமண யோகத்தை கொடுக்கக்கூடிய வழிபாடு தான் இந்த சங்கடகர சதுர்த்தி வழிபாடு. சரி, இப்போ அந்த வழிபாட்டை எப்படி உங்கள் வீட்டில் பண்ணுறதுன்னு நான் சொல்கிறேன். அதாவது விநாயகர் படமோ இல்லை சிலையோ இருந்ததுன்னா அதுக்கு வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுக்கிட்டு ஒரு பதினோரு அரசன் இலை உங்களுக்கு கிடைச்சிதுன்னா எடுத்துன்னு வந்து அதை வந்து தாம்பாள் தட்டில் அப்படியே அந்த நுனி பக்கம் வெளியில் இருக்க மாதிரி வச்சு அப்படியே பரப்பி வச்சுக்கணும். நல்லா ஃபுல்லாக வச்சுக்கிட்டு அதில் ஒரு அகல் விளக்கு வச்சு, அதாவது அந்த அரச இலையிலையும் நுனியில் வந்து ஒரு ஒரு இது மஞ்சள் குங்குமம் வச்சுக்கணும், இல்லைன்னா சந்தனம் குங்குமம் கூட வச்சுக்கலாம். வச்சு ஒரு அகல் வச்சு ரெட்டை திரியால் தான் ஏற்றணும். அதாவது ஒரு திரியாக இருந்தால் கூட அதை ரெண்டாக பிரித்து திரும்ப முடிஞ்சு அந்த அகல்லே வச்சு நல்லெண்ணெய் ஊற்றி ஏற்றி நீங்கள் விநாயகரை வழிபடுங்க. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினச்சது நடக்கும். ஒரு வேளை இல்லைப்பா எனக்கு அரச இலை கிடைக்கலன்னா ஒன்றும் இல்லை, நீங்கள் வந்து ஒரு ஒரு பதினோரு வெத்தலை வாங்கியாந்து அந்த வெத்தலையை வந்து அதேமாதிரி அந்த தாம்பாள் தட்டில் வந்து சுற்றி அப்படியே அந்த நுனி பக்கம் வெளியில் இருக்க மாதிரி வச்சுக்கின்னு அந்த தாம்பாள் தட்டு உள்ளே இருக்கணும், அந்த நுனி பக்கம் மட்டும் வெளியில் பார்த்த மாதிரி இருக்கணும். ஒரு அகல் அகல் வந்து அதில் வச்சு அதில் நல்லெண்ணெய் ஊற்றி ரெட்டை திரி போட்டு நீங்கள் விநாயகர் காமிங்க. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது உங்களை தேடி வரும். சரிங்களா? வாழ்க்கையில் நீங்கள் நினைக்கிறது உங்களை தேடி வரும். அப்படிப்பட்ட அசுரத்தனமான வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய வழிபாடு தான் இந்த சங்கடகர சதுர்த்தி வழிபாடு. அதுவும் இந்த தை மாதத்தில் வர சங்கடகர சதுர்த்தி வழிபாடுலாம் ரொம்ப விசேஷம். அதாவது ஒரு மிகப்பெரிய காமெடி நடிகர், அவருக்கு வந்து பட வாய்ப்பே வரல. எத் ஏதாவது ஒரு படம் வரும், அதாவது ஏதாவது ஒரு படத்தில் ஏதோ ஒரு டைம் ரெண்டு டைம் வந்துட்டு போயிடுவார். அது வந்து ஏதாவது ஒரு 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 படம் தான். அவர் வந்து இந்த சங்கடகர சதுர்த்தி வழிபாட்டை பண்ணி இன்னைக்கு அவர் இல்லாமல் க எந்த படமும் கிடையாது. அப்படிப்பட்ட பெரிய காமெடி நடிகர், அப்படிப்பட்ட அந்த காமெடி நடிகர் வந்து ஹீரோவாலாம் நடிக்கிறார், ஹீரோவாகவும் நடிக்கிறாரு, காமெடி க மற்ற படத்தில் வந்து காமெடியனாகவும் நடிக்கிறாரு. அந்த அளவுக்கு இப்போதைக்கு அந்த தமிழ் சினிமாவில் அதிகமாக வருமானம், அதிகமாக சம்பளம் வாங்குற, அதாவது அதிகமாக வருமானத்தை வாங்குகிற ஒரு காமெடி நடிகர் வந்து அவர் தான். எல்லாமே இந்த சங்கடகர சதுர்த்தி வழிபாட்டில் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வந்து சிம்ம ராசிக்காரங்க, நீங்கள் இந்த சங்கடகர சதுர்த்தி வழிபாட்டை வ வழிபட்டுட்டு நம்பிக்கை ரொம்ப முக்கியம். நம்ம அந்த வழிபாட்டை பண்ணிட்டோம், நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்க போகிறோம், இதுக்கு மேலே நமக்கு நல்லது நடக்கும் அப்படின்ற அந்த ஒரு நம்பிக்கை ரொம்ப முக்கியம். புது வருஷம், புது நம்பிக்கை, புது உற்சாகம், இதெல்லாம் ரொம்ப முக்கியம். அப்படிப்பட்ட அனைத்துலேயும் நன்மையும் மேன்மையும் கொடுக்கக்கூடிய வழிபாடு தான் இந்த சங்கடகர சதுர்த்தி வழிபாடு. நீங்கள் ஒரு முறை வந்து நீங்கள் அந்த வழிபாட்டை பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கலாம், அதுக்கடுத்து நடக்கிற மாற்றத்தை பார்த்து நீங்களே அது அடுத்தடுத்து அடுத்து நீங்கள் பண்ணுவீங்க. எந்த வேலை எங்கே இருந்தாலும் சரி, எந்த வேலை எங்கே இருந்தாலும் சரி, அதை விட்டுட்டு இல்லை பர்மிஷன் போட்டுட்டாவது வந்து அந்த வழிபாட்டை நீங்கள் பண்ணிட்டு தான் போவீங்க. அந்த சங்கடகர சதுர்த்தி வழிபாட்டை பண்ணி சாதா நிலைமையில் தெருவில் திரிஞ்சு திரிஞ்சுக்கின்னு இருந்தவங்க கூட இன்னைக்கு மிகப்பெரிய கோடீஸ்வரனாக இருக்காங்க, மிகப்பெரிய கோடீஸ்வரனாக இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு நல்ல வழியை காட்டுவார். நீங்கள் வந்து போயிட்டு வணங்கிட்டு மட்டும் வாங்கலாம், உங்களுக்கு ஒரு நல்ல வழியை அவரே காட்டுவார். சரிங்களா? அவரே சரி உங்களுக்கு ஒரு ஒரு மாற்றம் வரும், உங்களுக்கு ஒரு யோசனை வரும், நீங்கள் அவர் போய் பார்ப்பீங்க, அப்படியே உங்களுக்குன்னு ஒரு தனி வழி வரும். அப்பா பரவாயில்லையே, நம்ம வாழ்க்கையில் செட்டில் ஆகிட்டோமே அப்படின்னு உங்கள் வாழ்க்கையில் செட்டில் ஆகக்கூடிய ஒரு வழிபாடு தான் இந்த சங்கடகர சதுர்த்தி வழிபாடு. இதுக்கு பேர் கோடீஸ்வர வழிபாடுன்னு கூட சொல்லுவாங்க. அதாவது சாதாரணமாக இருப்பாங்க, பார்த்தாங்கன்னா டக்குன்னு பார்த்தாங்கன்னா அவங்க ஒரு ராக்கெட் வேகத்தில் வந்து வளர்ந்துருவாங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க சொல்ல மாட்டாங்க, ஆனால் அந்த வழிபாட்டை அவங்க பண்ணுவாங்க. சங்கடகர சதுர்த்தி வழிபாடு எந்த கெடுதலுமே நடக்காது, எந்த இதுவுமே. அதாவது ஒரு குடும்பத்தில் சந்தோஷம் அப்படியே பூத்து குலுங்கும், அந்த அளவுக்கு பணம் வர வரும், நல்லா இருக்கும், பா இருந்தால் அவங்கள மாதிரி இருக்கணுமே அப்படின்னு அடுத்தவங்களால எல்லாருமே சொல்லுவாங்க இல்லையா? அப்படிப்பட்ட எல்லாராலையும் திரும்பி பார்க்க வைக்கக்கூடிய வழிபாடு இந்த சங்கடகர சதுர்த்தி வழிபாடு. அதே மாதிரி சொந்தக்காரங்களால் வர்ற சொந்தக்காரங்க சுற்று சுற்றுச்சூழலில் இருக்கிறவங்க அத்தனை பேராலையும் வர்ற இந்த கண் திருஷ்டி, பொறாமை, பில்லி சூனி இவைகள் அனைத்தையும் அகற்றுகிற வழிபாடு. ஒருத்தவங்க வாழ்க்கையில விரைய செலவு இப்போ வந்துட்டுன்னு வச்சுங்களேன், அவங்க வாழ்க்கையில வந்து கண் திருஷ்டி அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். திடீர்னு பார்த்தா குழந்தைக்கு உடம்பு சரியில்லாமல் போகும், திடீர்னு பார்த்தா அப்படியே பைக்கில் போவாங்க, திடீர்னு எப்படி விழுந்த விழுந்தாங்கன்னா அவங்களுக்கே தெரியாது. இல்லை இவங்க ஒழுங்காக போவாங்க, வர்றவன் ஏதாவது வந்து இது மோதிடுவான் பைக்கில், சரிங்களா? ஏதாவது இந்த மாதிரி வாகனங்கள் பழுதாகும், எ ஏதாவது ஏதாவது வீட்டில் ஏதாவது ரீஒர்க் நடக்கும் இல்லையா? நம்ம வாடகைக்கு வீடு இருக்கீங்க பார்த்தீங்களா, வாடகை வீட்டில் இருக்காங்க பார்த்தீங்களா, அதுவே ஒரு விரைய செலவு தான். இந்த சங்கடகர சதுர்த்தி வழிபாட்டை பண்ணும்போது வாடகை வீட்டில் இருக்கிறவங்க கூட சொந்த வீட்டுக்கு, சொந்த வீடுனா சாதா வீடு கிடையாது, நல்லா பெரிய வீடாக கட்டுவாங்க, நல்லா பங்களா டைப் வீடாக கட்டுவாங்க. எல்லாம் நினைப்பாங்க, என்னடா இவன் வாடகை வீட்டில் இருந்தானே பார்த்தா அப்படி இவ்வளோ இவ்வளோ பெரிய ஆளாயிட்டானா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வாடகை வீட்டில் இருக்கிறது கூட ஒரு விரைய செலவு தான். விரைய செலவு ஒருத்தவங்க வீட்டில் இருக்குன்னு வச்சுங்களா, அவங்க வீட்டில் லட்சுமி இல்லைன்னு அர்த்தம், அவங்க வீட்டில் தீய சக்தி இருக்குதுன்னு அர்த்தம். அப்படிப்பட்ட தீய சக்திகளை, அதே மாதிரி தடைகளை, அனைத்து பிரச்சனைகளையும் அகற்றுகிற வழிபாடு தான் இந்த சங்கடகர சதுர்த்தி வழிபாடு. இந்த வழிபாட்டை பண்ணி உங்க வாழ்க்கையில பெரிய ஆளா பெரிய கோடீஸ்வரனா வரணும்னு நான் கேட்டுக்கிறேன். இந்த வழிபாட்டை பண்ணும்போது நம்பிக்கை ரொம்ப முக்கியம். அதே மாதிரி சிம்ம ராசிக்காரங்களுக்கு நீங்க ஒரு ஹீரோன்றதை மறந்துடக்கூடாது, சரிங்களா? சிம்ம ராசிக்காரங்க நீங்க ஒரு ஹீரோ. நீங்க இப்போ ஒரு ஒரு நடிகர் போறாரு, அவர் பின்னால எல்லாம் ஓடுறாங்கன்னு வச்சுங்களேன், அவங்க வந்து அவங்க ஒரு ஜீரோன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா எல்லாரும் இப்போ அவங்களும் பத்து மாசத்துல பிறந்தவங்க தான், நீங்களும் எல்லாருமே பத்து மாசத்துல பிறந்தவங்க தான். ஏதோ ஒரு ஃப்ளூக்கில் ஏதோ ஒரு இதில் அவங்க அந்த ஃபீல்டில் முயற்சி பண்ணாங்க, வந்துட்டு. நீங்கள் உங்களுக்கு எந்த துறையில் உங்களுக்கு வந்து ஆர்வமோ அதில் நீங்கள் முயற்சி பண்ணுங்க, நீங்கள் வந்துடுவீங்க, அவ்வளோதான். அது அதாவது ஒரு நடிகர் போகிறாங்கன்னா நின்று பார்க்கலாம், அது நான் ஒன்றும் தப்புன்னு சொல்ல, நின்று பாருங்க, அது ஒன்றும் அது வந்து எந்த விதத்துலையும் தப்பு கிடையாது. ஆனால் அவனுக்கு பாலாபிஷேகம் பண்ணுறது, நம்ம மட்டும் விசில் அடிச்சுன்னு நம்ம மட்டும் கத்துறது, பட்டாசு வெடிக்கிறது, அதெல்லாம் வந்து அவங்களும் ஒரு மனுஷன்தான், புரியுதுங்களா? அவங்களும் ஒரு மனுஷன்தான். எதுக்கு சொல்கிறேன்னா, நீங்கள் உங்களை ஹீரோவை மதிக்கணும். நீங்கள் உங்களை மதிச்சாதான் நீங்கள் ஹீரோ. உங்களை நீங்கள் மதிக்கலன்னு வச்சுக்க நீங்கள் ஜீரோ. எனக்கு தெரியும் நீங்கள் ஒரு ஹீரோ, சரிங்களா? அப்படிப்பட்ட அளப்பரிய ஆற்றலை கொண்டவங்க இந்த சிம்ம ராசிக்காரங்க. நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த நீங்கள் என்ன வேணாலும் ஒரு மிகப்பெரிய பதவிக்கு வரலாம். எப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு அந்தஸ்து, ஒரு கௌரவம், மேன்மை, இது எல்லாமே உங்களுடைய சுய முயற்சியாலே வரக்கூடிய ஒரு அதிர்ஷ்டமான ராசி தான் சிம்ம ராசிக்காரங்க. அப்படிப்பட்ட அதிர்ஷ்டமான ராசி தான் நீங்கள். இந்த சங்கடகர சதுர்த்தி வழிபாட்டை நல்ல முறையில் நீங்கள் வழிபட்டு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பார்க்காத பணத்தையும் சேர்க்காத செல்வத்தையும் செல்வ செழிப்படைய மிகப்பெரிய குபேரனா வரணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உங்களுக்கு டவுட் எதாக இருந்தால் கூட நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், முடிஞ்ச வரைக்கும் நான் ரிப்ளை பண்ணுறேன். அதே மாதிரி நம்பிக்கை ரொம்ப முக்கியம். வாழ்க்கையில் நம்ம ஜெயிக்க போகிறோம், இதுக்கு மேலே நம்ம ஜெயிக்க போகிறோம், எல்லாமே நமக்கு நல்லது தான் நடக்குன்ற அந்த நம்பிக்கை ரொம்ப முக்கியம். அவ்வளோ பெரிய யானைக்கே அவ்வளோ பெரிய அந்த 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 யானையோட உருவத்தை பார்த்தாலே எல்லாமே கம் அதை அதோட அந்த அளவை பார்த்து எல்லாம் பயப்படுவாங்க. ஆனால் அப்படிப்பட்ட யானைக்கு அந்த தும்பிக்கை இல்லைன்னா அதெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. அந்த அந்த உருவத்தை கம்பேர் பண்ணும்போது அந்த தும்பிக்கை ஒரு ஒரு குச்சி மாதிரி தான். அது மட்டும் அதுக்கிட்ட இல்லைன்னு வச்சுக்கலாம், அதால் ஒன்றுமே பண்ண முடியாது. எப்படி யானைக்கு தும்பிக்கைன்றாங்களோ அந்த மாதிரி மனுஷனுக்கு நம்பிக்கை. நீங்கள் நினச்சிங்கன்னா மலையை பெரட்டக்கூடிய தகுதி வாய்ந்தவங்க, மலையை பெரட்டக்கூடிய திறமை வாய்ந்தவங்க, மலவை மலையை பெரட்டக்கூடிய சக்தி வாய்ந்தவங்க இந்த சிம்ம ராசிக்காரங்க. அந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க்கர், அந்த அளவுக்கு விடாமுயற்சி, அந்த அளவுக்கு நீங்கள் தொட்டது எல்லாம் பொன்னாகும். அப்படிப்பட்ட ஒரு அதிர்ஷ்டமான ராசி சிம்ம ராசிக்காரங்க. இந்த சங்கடகர சதுர்த்தி வழிபாட்டை நீங்கள் நல்ல முறையில் பண்ணி வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆளாக வரணும், மிகப்பெரிய கோடீஸ்வரனாக வரணும்னு நான் கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன், ஆல் the best.